நீங்கள் நிறைய கோவில் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு கோவிலை பார்க்க மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவில் ஏழு மரகத லிங்கம் இருக்கிற கோவில்களில் ஒரு கோவிலாகவும், இந்த கோவிலில் வெளில இருந்து சிவபெருமான் கதவை திறந்ததாகவும் சொல்லுவாங்க. அதாவது பாட்டு பாட அப்பர் கதவை உள்ளார இருந்தே சிவபெருமான் திறந்த கோவிலாக இந்த கோவில் தர சொல்லுவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. முருகருக்கே பெரிய கோவில் உள்ளார, பிள்ளையாருக்கும் உள்ளார பெரிய கோவில், அம்பாளுக்கு தனி சன்னதி அப்படின்னு ஒட்டுமொத்த கோவிலை பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்ட கோவிலாக இருக்கும் இந்த கோவில். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லவா, இந்த ஊரை சுற்றி தண்ணி மட்டும்தான் உண்டு, கல்லே கிடையாது. ஆனால் இந்த கோவில் முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில். எப்படி அப்படின்றது இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு தெரில. அதில் ஒரு ஆள் தான் நானும். கருங்கல்லாலே கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு பின்னாடி நிறைய ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள சிவபெருமான் ரொம்ப அழகாக காட்சி தருவார், முருகப்பெருமானும் அழகாக காட்சி தருவார். எல்லா சிவன் கோவில் மாதிரி தான் இந்த சிவன் கோவில்லையும் இருக்கும். ஆனால் இங்கே வருஷம் வருஷம் நடக்கிற இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாட்டு பாடி கதவை திறப்பாங்க. அதாவது அந்த காலத்தில் அப்பர் எப்படி வெளில இருந்து பாட்டு பாடி உள்ளார் சிவபெருமான் அனுமதி கொடுத்து கதவு தானாகவே திறந்துச்சோ அதே மாதிரியே பாட்டு பாடுவாங்க, கதவு திறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாலாம் தெரில. ஆனால் அந்த காலத்தில் அப்பரை பற்றி சொல்லும் போதே சொல்கிற விஷயம் என்னென்னா, இவர் வேதாரண்யம் கோவிலோட கதவை பாட்டு பாடியே திறந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயம்தான் இந்த வேதாரண்யத்தில் நடந்திருக்கு. இந்த கோவிலை பற்றி நிறைய ரகசியங்களும் நிறைய சுவாரஸ்யங்களும் இருக்குது. வாங்க வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், எங்கேருந்து பஸ் ஏறணும் அதெல்லாம் சொல்லிடவா? வாங்க சொல்லிடுறேன். நாகப்பட்டினம் அப்படின்னா நீங்கள் வேதாரண்யத்துலேருந்து பஸ் ஏறணும். எங்கே இருந்தாலும் நீங்கள் வேதாரண்யம் தாங்க வரணும். வேதாரண்யத்தில் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே கேட்கலாம், வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. அதுவும் இல்லையா, நீங்கள் கும்பகோணத்துலேருந்து வரீங்க அப்படின்னா காலையில் ஆறரை மணிக்கு கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டிங்கன்னா ஆர்எஸ் மணின்னு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸு சப்தவிட ஸ்தலங்களில் காரைக்காலையும் நாகை மாவட்டத்தில் உள்ள நாகாயத்தாச்சி அந்த கோவிலையும் தவிர மீதி எல்லா விடங்களையும் பார்த்துட்டு தான் வரும். அதில் கடைசி விடங்களாக இந்த விடங்களுக்கு நீங்கள் வந்து ஏறிடலாம். அதாவது ஆறே முக்காலுக்கு கும்பகோணத்தில் கூட பஸ் எடுக்கலாம். அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அந்த ஆர்எஸ் மணியை அப்படின்னா பத்து மணிக்கு பகவான்னு ஒரு பஸ் சொல்லுவாங்க. அதுக்கு வந்தால் பன்னெண்டு மணிக்குள்ளார சாமி மூடிடுவாங்க, பார்க்க முடியுமான்னு தெரில. ஆனால் திருவாரூரில் பத்து மணிக்கு இருந்தீங்கன்னா பகவான் பஸ்ஸில் கூட நீங்கள் வந்துக்கலாம். ஆனால் இந்த ஆர்எஸ் மணி பெட்டர் அப்படின்னே சொல்லுவேன். இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொன்னல, அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். இந்த கோவில் திறக்கிற நேரம் எல்லா கோவில் மாதிரி இருந்தாங்க. இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் என்னென்ன அப்படின்றத இப்போ வரிசையாக பார்க்கலாம் வாங்க. முதல் விஷயம், முசுகுந்தரால் எடுத்துகிட்டு வரப்பட்ட லிங்கங்களில் ஒரு லிங்கம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வேதாரண்யேஸ்வரர். அதாவது முசுகுந்த மகாராஜா போர் புரிஞ்சு இந்திரருக்காக அங்கிருந்து வென்றுட்டு ஒரு மரகத லிங்கத்தை வாங்கிட்டு வருவார். அது கூட ஒரு தியாகராஜரையும் வாங்கிட்டு வருவார். அதுக்கு பரிசாக அவர் ஏழு, மொத்தம் ஏழாக கொடுத்துருப்பாரு. அந்த மரகத லிங்கத்தையும் சேர்த்து அந்த ஏழுத்தையும் சேர்த்து ஒவ்வொரு விடங்களாக வச்சுருப்பாங்க. அதில் திருவாரூர், காரைக்கால், காரைக்காலில் உள்ள திருநள்ளாறு தான் காரைக்கால்னு சொல்கிறேன். அது கூட நாகப்பட்டினம் நாகாயதாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த விடங்கள் எல்லாமே வந்துடும். இதில் திருவாரூர் முக்கியமானது தியாகராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதில் ஒரு விடங்களாக இந்த விடங்கள் இருக்குது. முக்கியமாக இங்கே ஒரு மரகத லிங்கமும் இருக்குது. அது கூட இங்கேயே இன்னொரு நடனமும் இவ் சிவபெருமான் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதுதான் அந்த தியாகராஜர். இங்கே உள்ள தியாகராஜருக்கும் பாதத்தை நம்ம வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் பார்க்க முடியும், மற்ற நாட்களில் பார்க்க முடியாது. எல்லா இடங்களையும் எப்படி தியாகராஜர் இருப்பாரோ அதே மாதிரி முழுசாக மறைச்சு தான் இங்கேயும் வச்சுருப்பாங்க. அடுத்தது என்னென்னா, இப்போ தான் இந்த ஊருக்கு வேதாரண்யம் அப்படின்ற பேர். முன்னொரு காலத்தில் திருமறைக்காடு அப்படின்னு சொல்லி இந்த ஊரை அழைச்சிருக்காங்க. அதாவது வேதங்கள்லாம் வச்சு வழங்கப்பட்ட காடு அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. இப்போ நம்ம கோவில் பற்றி பார்க்கலாமா? இந்த கோவிலை பற்றி சொல்லப்போனால் இன்னொரு உண்மையும் இருக்குது. அது ரகசியம் அப்படின்னே சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இங்கேயுமே நவ கிரகங்களும் நேர்கோட்டில் தான் இருப்பாங்க. இந்த ஏழு விடங்களை பற்றி பார்த்தா ஏழு விடங்கள் என்ன நீங்கள் சுற்றி சுற்றி போனாலும் எல்லா விடங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா விடங்கள்லையும் எல்லா விஷயமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் திருவாரூருக்கு போய் பார்த்தாலும் நவகிரகங்கள் நேர்கோட்டில் தான் இருக்கும். இங்கே வந்து வேதாரண்யத்தில் பார்த்தாலும் நவகிரகங்கள் நேர்கோட்டில் தான் இருக்கும். அதை மாதிரி திருநள்ளாறில் போய் பார்த்தாலுமே நேர்கோட்டில் தான் இருக்கும். இந்த நவகிரகங்கள்லாம் நேர்கோட்டில் இருக்கிற கோவில்களுக்கெல்லாம் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரக தோஷமும் இங்கே வந்தால் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமறைக்காடு வேதாரண்யம் அப்படின்றதுனால இந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பும் உண்டுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள எல்லாத்துக்குமே வேதம் வேதம்னு பேர் இருக்கும். நீங்கள் ஈசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேதாரண்யேஸ்வரர் அப்படின்ற பேர், அம்பாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா வேதநாயகி அப்படின்னு சொல்லுவாங்க. வேத வீதி, வேத கோவில் அப்படின்னு இந்த கோவிலுக்கு முழுக்க முழுக்க வேதம் அப்படின்ற பேர் சூட்டிகிட்டே இருப்பாங்க. அது ஏன்னு இப்போ வரைக்கும் தெரில. முன்னொரு காலத்தில் இங்கே வேதங்கள்லாம் நிறைய வழங்கப்பட்டிருக்கலாம், வணங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் இப்போ வரைக்குமே நம்புகிறாங்க. இந்த கோவிலோட தல விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரம். வன்னி மரம் ஒரு கிளைக்கு ஆப்போசிட்டில், அதாவது எதிர்ப்புறமாக தான் காய்க்கும் அப்படின்றது இந்த கோவிலோட ரகசியமாக இப்போ வரைக்குமே இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் வன்னி மரமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏதோ ஜீவசமாதியில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த வன்னி மரம் ரொம்பவுமே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர் எதிர் கிளையில் பூத்து குலுங்குறது இந்த வன்னி மரத்தில் அதிசயமாக இப்போ வரைக்குமே நடக்கும் அப்படின்றாங்க. இந்த வன்னி மரத்துக்கு கீழே நிறைய நாக பிரதர்ஷனம்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது நாக சிற்பங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எப்படி வச்சாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் சோக சோழ மகாராஜா தனக்கு குழந்தை வரம் வேண்டி வச்சதா இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. அந்த வன்னி மரமே எப்படி இருக்கும் அப்படின்னா, அது கீழே உள்ளது ஒரு சிவபெருமானோட அமைப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு கல்யாண கோலத்தில் தான் அந்த வன்னி மரத்தோட அமைப்பு இருக்கும். கீழே இருந்து மேலே வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதனால் இங்கே வந்து வேண்டிக்கிறதுனால, அந்த வன்னி மரத்தை சுற்றுறதுனால கல்யாண பாக்கியம் நடக்கும், குழந்தை பிறக்கும், எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாரும் அந்த வன்னி மரத்தை சுத்தமாக போனதும் கிடையாது. அவ்வளோ அழகான ரூபத்தில் அந்த வன்னி மரம் இருக்கும். இப்பயுமே நீங்கள் போனால் அந்த வன்னி மரத்தை பார்க்கலாம். ரொம்ப அழகான காட்சியில் கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே வன்னி மரம் இருக்கும். இப்போது அப்பர் பாட்டு பாடி என்ன பண்ணாரு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் இந்த கோவில் அப்படின்னா, வேதங்கள் வணங்கின கோவில் அப்படின்றதுனால அந்த நாலு வேதங்களும் வணங்குறதுனால ஈசனை நேரடியாக பார்க்க முடியாது. அதாவது ஈசனோட எதிர்த்தாப்புல இருக்கிற கதவுல இருந்து இந்த கோயிலில் வணங்க முடியாது. பக்கத்தில் உள்ள நுழைவாயில் வழியாக தான் போய் பக்கத்துல இருந்து தான் வணங்க முடியும் அப்படின்றது இந்த கோயிலோட அந்த காலத்து வரைமுறையாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அப்பரும் திருஞான சம்பந்தரும் போகிறாங்க. போயிட்டு பார்க்கும்போது, இல்லை நாங்கள் எப்படி வணங்க மாட்டோம், நேராக தான் வணங்குவோம், ஏன்னா நாங்கள் பக்தி, எங்களோட பக்தி நேர்மையானது, நேராக தான் வணங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அங்கே யாருமே ஏற்றுக்கலை, ஏ கதவும் திறக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி சொல்லும்போது அப்பர் பத்து பதிகத்தை பாடி அதுக்கப்புறம் இங்கே உள்ள கதவு திறந்திருக்கு. அதாவது சிவபெருமானே உள்ளார வந்து இப்படி பாருங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ வரைக்கும் இந்த கோவிலுக்கு இது சிறப்பாகவே பேசப்படுது. நால்வரில் ஒவ்வொருத்தவங்க பற்றி சொல்லும்போதும் ஒவ்வொரு சிறப்புகளை சொல்லுவாங்க. அதை மாதிரி பார்த்தா இந்த அப்பர் பற்றி சொல்லும்போது, அதாவது கலிங்க சோழன் என்ன பண்ணா அப்படின்றத பற்றி சொல்கிறதுலேருந்து எல்லாத்தையும் சொல்லும்போது, கடலில் விட்டால் நீந்தி வந்தார், கடலில் கல்லோடு கட்டி விடும்போதும் நீந்தி வந்துட்டார், விஷமருந்தியும் உயிர் பிழைத்தார் அப்படின்னும் போது இவர் பாட்டு பாடியே கதவை திறந்தார், அதுவும் இந்த திருமறைக்காட்டில் தான் நடந்திருக்கும் அப்படின்றது இந்த ஊருக்கான சிறப்பாகவே சொல்லப்படுது. இங்கே உள்ள அம்பாள் வேதநாயகி. வேதநாயகி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த அம்பாள் அப்படின்னே சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன வேண்டி நின்னாலுமே அங்கே கொடுப்பாங்க அப்படின்றாங்க. இங்கே துர்க்கையோட கோலமும் இருக்குது. துர்க்கையை நீங்கள் துர்க்கையாகவும் பார்க்கலாம், குற்றவையாகவும் இந்த கோவிலில் பார்க்கலாம். ரொம்ப அழகாக காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாங்க. கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பழங்கால கோவில் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் மிரண்டு போகிற அளவுக்கு பயங்கரமாக பெரிய கோவிலாக இந்த கோவில் இருக்கும். நால்வர் சன்னதி, முருகப்பெருமான் சன்னதி, தட்சிணாமூர்த்தி, அதை மாதிரி அம்பாள் எல்லாருமே இந்த கோவிலில் இருப்பாங்க. உள்ளாரேந்து போகும்போது நீங்கள் நந்தியை வணங்கிட்டு போகலாம். எந்த வாயில் வழியாக வந்தாலுமே சரி, இந்த கோவிலில் முக்கியமாக ரெண்டு வாயில் வழியாக வந்தீங்கன்னா, முதல் வாயிலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் ஈசனை பார்த்துட்டு போகலாம். இன்னொரு வாயிலேருந்து வந்தீங்கன்னா விநாயகரை பார்த்துட்டு முருகப்பெருமான் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் உள்ளார வர மாதிரி இருக்கும். எப்படி வந்தாலுமே இந்த கோவிலில் நல்லா சாமி தரிசனம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளார போயிடணும். பன்னெண்டு மணிக்கு அப்புறம் போனீங்கன்னா நாலு மணிக்கு தான் திரும்ப திறப்பாங்க. நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் என்னென்ன கோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நாகப்பட்டினம் போவீங்கன்னா நாகாயதாட்சி அப்படின்ற ஒரு கோவில் இருக்குது. அது இந்த கோவிலோட விடங்கள் அப்படின்ற இன்னொரு கோவிலோட தொடர்புடையது. அதாவது ஏழு விடங்களில் ரெண்டு விடங்களை நீங்கள் பார்த்துடலாம். இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வேறு எங்கேயாச்சும் கிட்டக்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடந்தேத்தி அப்படின்ற ஊர் இருக்குது. அங்கே ஆதினமலை ஐயனார் இருக்கார். அவர் ரொம்ப ஃபேமஸ் அந்த ஊருக்கு. பக்கத்தில் திருவீடங் திருவிடங்கல்ல இன்னொரு கோவிலுமே இதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. காடந்தேத்திக்கு மூணு ஸ்டாப் முன்னாடியே தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் கோடியக்கரை இருக்குது. கோடியக்கரையில் நீங்கள் போகிற வழியில் ஒரு சிவன் பெருமாள் கோவிலையும் பார்க்கலாம். பக்கத்துலேயே கோடியக்கரையில் ராமர் பாலமும் இருக்குது. அதை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். கோடியக்கரை வழியாக போகும்போது நிறைய வனவிலங்குகளையும் நீங்கள் பார்க்கலாம். வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளார போனால் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் இங்கேருந்து வேதாரண்யத்துலேருந்து கோடியக்கரை போனீங்கன்னா நிறைய விலங்குகளை பார்த்துட்டே போகலாம். இது மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வேதாரண்யம் பற்றி நீ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இன்னொரு கோவிலில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.